அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன் முதற்றே உலகு. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதிபகவன்.
தனித்துவமாய் விளங்கும் உலக பொதுமறையை தந்த திருவள்ளுவரை வணங்கி தரணி போற்றும் திருக்குறளின் புகழ்பாட இத்தலம் ஏறி வந்துள்ளேன். வேண்டுதல் வேண்டாமை அற்றவனே இறைவன் என்றுரைத்த வள்ளுவன் வேற்றுமையில் ஒற்றுமையை போற்றிய பேதமற்ற ஞானிதான் இன்றளவும். வேண்டுதல் வேண்டாமை அற்றவனே இறைவன் என்றுரைத்த வள்ளுவன் வேற்றுமையில் ஒற்றுமையை போற்றிய பேதமற்ற ஞானிதான் இன்றளவும். அளவற்ற அறிவுரைகள் அலுப்பை தரும் என்பதாலே அன்றே இருவரியில் அழகான சீரது ஏழினை கொண்டே அறிவுரைகள் தந்திட்டார். அளவற்ற அறிவுரைகள் அலுப்பை தரும் என்பதாலே அன்றே இருவரியில் அழகான சீரது ஏழினை கொண்டே அறிவுரைகள் தந்திட்டார். வேந்தர் முதல் மண்ணில் வியர்வை சிந்தும் உழைப்பாளி வர்க்கம் வரை வாழும் முறைதனை கூறி அறநெறியின் வழி நிற்க பாதைதனை வகுத்திட்டார். வேந்தர் முதல் மண்ணில் வியர்வை சிந்தும் உழைப்பாளி வர்க்கம் வரை வாழும் முறைதனை கூறி அறநெறியின் வழி நிற்க பாதைதனை வகுத்திட்டார். அனைத்து துறைகளிலும் அடிப்படையாய் பின்பற்றும் அத்துணை வழிகளையும் ஆய்ந்தாய்ந்து குறளினிலே அற்புதமாய் தந்திட்ட வள்ளுவன் ஒரு தீர்க்கதரிசிதான். அனைத்து துறைகளிலும் அடிப்படையாய் பின்பற்றும் அத்துணை வழிகளையும் ஆய்ந்தாய்ந்து குறளினிலே அற்புதமாய் தந்திட்ட வள்ளுவன் ஒரு தீர்க்கதரிசிதான். ஒழுக்க நெறியை கற்பிக்க ஒழுக்க நெறியை கற்பிக்க ஓராயிரம் நூல்கள் உலகினிலே இருந்தாலும் ஓர் ஆதவனாம் ஒப்பற்ற நூலதுவாம் உலக பொதுமறை திருக்குறளாம். ஒழுக்க நெறியை கற்பிக்க ஓராயிரம் நூல்கள் உலகினிலே இருந்தாலும் ஓராதவனாம் ஒப்பற்ற நூலதுவாம் உலக பொதுமறை திருக்குறளாம். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பாலாய் வகுத்து அளவற்ற சுவை தரும் முக்கனியின் சாறாக அள்ளியே தந்திட்டார். அறத்துப்பால், பொருட்பால், இன்பத்துப்பால் என்று முப்பாலாய் பகுத்து அளவற்ற சுவை தரும் முக்கனியின் சாறாக அள்ளியே தந்திட்டார்.
இவ்வழியில் நடந்திட்டால் இன்னலது இல்லை என இயம்பிடவே வள்ளுவன் இருவிழியாய் மனிதனுக்கு இருவரியில் வழிகாட்டி இனிதாக பாடிட்டார். இவ்வழியில் நடந்திட்டால் இன்னலது இல்லை என இயம்பிடவே வள்ளுவன் இருவிழியாய் மனிதனுக்கு இருவரியில் வழிகாட்டி இனிதாக பாடிட்டார். கற்றிடவே நாடி வரும் பிள்ளை கூட களைப்பின்றி எளிதாக பயின்றிடவே, கற்றிடவே நாடி வரும் பிள்ளை கூட களைப்பின்றி எளிதாக பயின்றிடவே கற்கண்டாய் சுவை தரும் காலம் போற்றும் தெய்வ நூலே திருக்குறளாம். கற்கண்டாய் சுவை தரும் காலம் போற்றும் தெய்வ நூலே திருக்குறளாம். அதிகாரம் ஒவ்வொன்றும் அறிவுறுத்தும் வாழ்வியல் வழிமுறைகள் அத்துணையும் ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் கடந்தாலும் அவை யாவும் அறநெறியின் போதனைகள். அதிகாரம் ஒவ்வொன்றும் அறிவுறுத்தும் வாழ்வியல் வழிமுறைகள் அத்துணையும் ஆண்டுகள் ஆயிரம் ஆயிரம் கடந்தாலும் அவை யாவும் அறநெறியின் போதனைகள். தமிழின் பால் தாகத்தை தீர்த்து கொள்ளவே நமக்கெல்லாம் கிடைத்துள்ள தாகம் போக்கும் நீரல்ல திருக்குறள், தெய்வத்தின் தீர்த்தமது. தமிழின் பால் தாகத்தை தீர்த்து கொள்ளவே நமக்கெல்லாம் கிடைத்துள்ள தாகம் போக்கும் நீரல்ல திருக்குறள், தெய்வத்தின் தீர்த்தமது. வள்ளுவன் வாழ்ந்திட்ட தேசமதில் நாமும் வாழ்கின்ற புண்ணியம், வள்ளுவன் வாழ்ந்திட்ட தேசமதில் நாமும் வாழ்கின்ற புண்ணியம் வாய்த்ததற்கு முதலில் நம் இரு கரம் கூப்பி தெய்வனை தெய்வ இறைவனை போற்றிடுவோம். வள்ளுவன் வாழ்ந்திட்ட தேசமதில் நாமும் வாழ்கின்ற புண்ணியம் வாய்த்ததற்கு முதலில் நம் இரு கரம் கூப்பி இறைவனை போற்றிடுவோம். வாழும் மொழி அத்தனையும் திருக்குறளை மொழிபெயர்த்து வாழ்த்திடவே செய்திடுவோம். வாழும் மொழி அத்தனையிலும் திருக்குறளை மொழிபெயர்த்து வாழ்த்திடவே செய்திடுவோம். வையகமே நல்வழியில் சென்றிட கைகோர்த்து ஒன்றிணைந்து செயல்படுவோம். இறுதியாக இருபத்தி நான்கு மணி நேரமே போதாதே திருக்குறளை பற்றி கூற, இருபத்தி நான்கு வரிகளுக்குள் என்னால் மட்டும் கூற முடியுமோ என்று கூறி என்னுடைய கவிதையை இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.